டாக்டரே, இந்த வழியா?
ஆமாம், நாங்கள் ரெண்டு பேரும் இந்த வழியாக தான் வந்தோம். நீங்கள்?
பின்னாடி வழியா வந்தோமா, அதை எல்லாத்தையும் வெளியே அனுப்பிட்டு அதெல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டாங்க, எங்களுக்கு தெரியல.
நீ தான் சுண்டலியாச்சே. டேபிள் கீழே, சேரு கீழே, கட்டில கீழே எல்லாம் போய் ஒளிஞ்சுப்பீங்களா? அப்படி கீழே கிச்சன் கீழே போய் ஒளிஞ்சிட்டீன்னா அதான் லாக் பண்ணிட்டாங்க.
ஓஹோ, அப்போ ஐடியா கொடுத்தது நீ தானா? ஆ, கிச்சனை மட்டும் லாக் பண்ணாமல் இருந்திருந்தாங்க, நான் கேஸை பற்ற வச்சுட்ருப்பேன்.
எப்படி பார்த்தாலும் நீ எல்லாத்தையும் பரலோகம் அனுப்பத்தான் முடிவு பண்ணிக்க. ஆ,
அதுக்கு கேஸ் ஸ்டவ்வை பற்ற வச்சு என்ன பண்ணுறது? சிலிண்டர் எல்லாம் பற்ற வைக்கணும். ஏய் மக்கு, சிலிண்டர்ல என்ன இருக்கு? கேஸ் தானே இருக்கு. ஆ ஆமா, ஆனா நீ மொட்டையா கேஸ் தானே சொன்ன, அப்ப அது கேஸ் ஸ்டவ் தானே?
இப்போ இந்த வியாக்கியானம் ரொம்ப தேவை. டேய், மொத்தத்தில் இதுக்கு ரெண்டு குடும்ப குத்து விளக்கு இல்லடா. எதுக்கும் எப்பவும் ஜாக்கிரதையாக தான்டா இருக்கணும்.
நான் என்ன தப்பு பண்ணாலும் கண்ணுல விளக்கன்னு ஊத்திட்டு கண்டுபிடிக்கிறதே இவ வேலையை வச்சுப்பா. என்னதான் கோவமா இருந்தாலும் எமோஷ்னலா இருந்தாலும் எல்லாத்துலயும் கரெக்டா இருக்கணும். எல்லாத்துலயும் கரெக்டா பர்ஃபெக்டா எல்லாரும் இருக்காங்க பாரு. ஆ, அப்படியே ஓரமா போய் நில்லு, உனக்கு நீ எல்லாம் பர்ஃபெக்டா இருக்கீன்னு செலை வைப்பாங்க செலை. இருக்கிறத எல்லாம் நன்றி கெட்ட சொன்னாங்க. இதுல இவ வேற ஒருத்தி போடி அந்தால. நான் போக ரெடி தான், நீ தள்ளே. யோ டாக்டரே, பாய் முடே. இங்காரே உன் ஆளு நான் உன் பக்கத்துல நிக்கேன்னு பொறாம பிடிச்சிட்டு சண்டைக்கு வருது, என்னன்னு கேளு.
உங்க சண்டையோ பஞ்சாயத்துமா இப்போ முக்கியம்? இங்கேருந்து முதல்ல வெளியே போகிறது தான் முக்கியம். கொஞ்சம் பேசாம வரீங்களா? யாரும் வெளியே போக முடியாது, எல்லாரும் அங்கேயே அப்படியே நில்லுங்க. என்ன யாராவது நகருவீங்க? நீங்களா? நாங்க கூட யாரோ நினைச்சிட்டோம். பயந்துட்டாங்க போல இருக்கு.
டாடி.
லட்டுப்புல கொஞ்சம் முன்னாடியே வந்திருப்போம் தான்.
Thank you.
அப்பாக்கு அங்கேருந்து ஆர்டர் இருக்கிறது பத்தாதுடா, இங்கேருந்து ஆர்டர் வேணும், அதான் வாங்கிட்டு வர லேட் ஆயிடுச்சு.
பரவாயில்ல டாடி.
உனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லையேடா?
டாடி அது
சொல்லுங்க, என்னாச்சு? அவங்க ரெண்டு பேத்துக்கும் இப்படி அடிபட்டிருக்கு. உங்க ரெண்டு பேத்துக்கும்
அதெல்லாம் ஒன்றும் இல்லை டாடி.
என்னாச்சு? உங்க ரெண்டு பேத்துக்கும் இவ்வளோ அடிபட்டிருக்கு. அவங்க என்னடான்னு ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. அது எங்க ரெண்டு பேத்துக்குள்ளான சின்ன சண்டையெல்லாம் அடிபட்டுச்சு. எல்லாரும் சேர்ந்து எதையோ மூடி மறைக்கிறீங்க, என்னன்னு தான் தெரியல. நாங்க ஒன்றும் சும்மா வரல.
அப்பனா
ரேகா வேற கனவு கண்டுட்டு பயந்துட்டே இருந்தாளா, அவ என்ன கனவு கண்டாலும் அது கண்டிப்பா நடந்துரும். அதான்.
ம், அப்போ சன்ஸை பெற்றுக்கல, டென்ஷனை பெற்றுக்கிட்டோன்னு எனக்காக அறக்க பறக்க ஓடி வந்திருக்கீங்க இல்லை?
ஆ அப்படி இல்லை ரேகா.
சொல்லுங்க டாடி, நான் சொன்னதானே உண்மை.
ஆஹா அப்படிலாம் இல்லை, நாங்கள் எங்க டென்ஷனை பெற்றுக்கிட்டோம்? என் பிள்ளைக டென்ஷன் இல்லை, டென்ஷன்ஸ்.
ம், வரும்போதே நல்லா யோசிச்சுட்டு வந்தீங்க போல, எங்களை எப்படி சமாளிக்கலான்னு. ஆ
ம் ஆமாம்மா, சமாளிக்கிற வித்தியெல்லாம் உங்ககிட்டயும் உங்க அம்மாட்டையெல்லாம் கற்றுக்கணும். ஆ என்ன நடந்ததுன்னு இப்போ சொல்ல போறீங்களா இல்லையா? சிவா, பொறுமையா கொஞ்சம் பேசி கேட்டுட்டு இருக்கேன். இது நம்ம வீடு இல்ல, அடுத்தவன் வீடு. அதான் இரு சத்யா, வெளியே அத்தனை பேத்த அடிச்சு போட்டிருக்கிறாங்க, உள்ள யாரையும் காணோம். ஐயோ, நம்ம பிள்ளைங்களுக்கெல்லாம் ஒன்றும் ஆயிருக்காது. இவங்க கிட்ட மாட்டினா அவங்களுக்கு தான் ஏதாவது ஆயிருக்கும். ஏய் சத்யன் சார் நல்லா தான்டா பொண்ணை புரிஞ்சு வச்சிருக்காரு. அதேப்படுறா, இவ லூசா புத்திசாலியா ஒண்ணுமே தெரிய மாட்டேது. அவ கூட முக்கால்வாசி நேரம் மாட்டிட்டு முழிக்கிறதே நான் தான். என்னாலேயே கணிக்க முடியல அவ எப்ப எப்படி இருப்பான்னு. ஒரு சில சமயம் குழந்தை மாதிரி வெகுளியா அப்படி இருக்கு, ஒரு சில சமயம் விவரமா கிளவி மாட்டுக்கவும் பேசுது. பாரு, இப்போ வில்லங்கமா பல காரியம் பண்ணி வச்சிருக்கு. ம் லூசு, அந்த அறவைக்காடு இப்படி இருந்தா ஊமையாட்டு இந்த ஊருக்கு எடுக்குதே உன் ஆளு, அவன் எப்படி இருக்குன்னு நினைச்சு பாரு. கஷ்டம்தான். இங்க பாடுறா தங்கம், நல்லதோ கெட்டதோ என் பிள்ளைக்கு எது நடந்தாலும் நான் தான் துணையா இருக்கணும்னு வந்திருக்கேன். எதுவா இருந்தாலும் சொல்லிடுடா. நாங்க முதல்ல வந்திருக்கணும் தான். சத்யா கிட்ட வேற அதை இதையும் சொல்லியிருக்கேன், அவ வேற பயந்துட்டே கிடந்தா. நாங்க நினைச்சோம் எங்க பிள்ளைகளே சமாளிச்சிருவாங்கன்னு. இருந்தாலும் இருப்பு கொள்ளல. அதான் ரேகா, நீ சத்யாட்ட சொன்னதை முதல்ல எங்க கிட்ட சொல்லியிருந்தீங்கன்னா ஒன்றும் அனுப்பியிருக்கவே மாட்டோம். இல்லை நாங்கள் யாரோ ஒருத்தர் கூட வந்திருப்போம்ல.
இப்போ என்ன ஆயிடுச்சு? இவங்க தான் கூட இருந்தாங்களா, நாங்களே சமாளிச்சிட்டோம்ப்பா. பிரச்சனையெல்லாம் எதுவும் இல்லை, கிளம்பலாம்.
பாத்தியாடா உன்னால எப்படி சமாளிக்குதுன்னு? அது பொண்ணுங்களுக்கே உள்ள திறமைடா, திறமை. எது அப்ப மகன்னு 4 பேர்த்தையும் அடிச்சு துவைச்சு கட்டி போட்டு வச்சிருக்கிறாளுங்க. நீ யாராவது வந்து காப்பாத்துற வரைக்கும் அவனுங்களும் பொழைப்பானுங்களான்னு தெரியாது. இது மறைக்கிறது நல்லதா என்ன? இதெல்லாம் சமாளிக்கிறது திறமையா திறமை. நல்ல ஒரு குருட்டு தைரியம்தான். கேமராலாம் ஆஃப்ல இருக்குல்ல, அதான். அதனால தான் சீக்கிரம் எஸ்கேப் ஆயிடலான்னு பார்த்தோம். அது என்னடானே இவங்க வந்து நின்றுட்டு என்னாச்சு ஏதாச்சுன்ட்டு. ஆமா
நானும் சமத்தா இருந்தேன்ப்பா, நானும் ஒரு சேட்டையும் பண்ணல. வேணா ரேகாவை கேளுங்க.
கேட்டியாடா, பண்ணது எல்லாமே இவ தான். அதுக்குள்ள அந்த பிள்ளைய சொல்றா. இதுல இவ சமத்தான் சமத்து. அவ பண்றதெல்லாம் பண்ணிட்டு எல்லாத்துலயும் இவளை கோத்துடுறது தானே முக்கியமான வேலையா அவளுக்கு. வேக்காட்டியே இருக்கிறா. அவருக்கு சாமர்த்தியமா தப்பிச்சிட்றா. முடியலடா, நமக்கெல்லாம் அந்த அளவுக்கு திறமை பத்தாது. அம்மு.
ஐயோ சத்யா, நான் தான் சொல்லிட்டேன்.
அதான் கொஞ்சம் என் மூஞ்ச பார்த்து சொல்லு. உங்க ஆத்தாக்கு மீனுவ நீன்னு எனக்கு தெரியும். சொல்லு, இப்ப சொல்லு, என்ன விலங்கு பண்ண?
அது
சொன்னனா? சந்தேகப்பட்டது சரியா போச்சா? நீ என்னவோ? நானும் தானடா சொன்னேன், அம்மு இருக்கிற பக்கம் ஏழரை தான் இழுத்து வைப்பானே.
சத்யா,
முதல்ல போய் அவன் 4 பேரும் உயிரோடு இருக்கிறானான்னு பார்த்துட்டு வாங்க, கிளம்பலாம்.
அதெல்லாம் முடியாது. அவங்க எல்லாரும் எங்க எல்லாத்தையும் வச்சு செஞ்சதுக்கு திரும்பி நான் அவங்கள பத்தி நினைச்சு கூட பார்க்க மாட்டேன். நாம ஏன் போய் காப்பாற்றணும்? நம்மளாம் காப்பாற்றணும்னு அவசியம் இல்லை. என்ன வேணா நடக்கட்டும், நம்ம போகலாம்.
ஐயோ,
நான் எடுத்த முடிவுல உறுதியா தெளிவாக தான் இருப்பேன். புரிஞ்சுதா சத்யா?
இங்காரு, மறுபடியும் அவன் மேலும் மேலும் பிரச்சனை தான் பண்ணுவான். சும்மாதான் போதா குறைக்கு பதவி வேற அவன் கையில இருக்கு.
அப்ப அவங்க எங்ககிட்ட நடந்துக்கிட்டதால தப்பு இல்லையா?
தப்புதாம்மா தாயே, தப்புதான். நாளைக்கு என் பிள்ளைகளுக்கு கொலகாரின் பட்டம் வந்திருக்க கூடாது பாரு. அதுக்கு தான் சொல்றேன். நீங்க ரெண்டு பேரும் ஒரு எட்டா அவங்கள போய் செக் பண்ணிட்டு வரீங்களா? நான் எப்படி பார்த்தா அம்மு சொன்னதையே தான் நாங்களும் சொல்வோம். நீங்க சொல்றீங்க அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக வேணா போறோம் சார். தேங்க்ஸ்பா. அவங்க பொழைக்கிறதுக்கு சான்ஸ் இருக்கான்னு பார்த்தா மட்டும் போதும், மற்றபடி ட்ரீட்மெண்ட்டால எதுவும் பண்ண வேண்டாம். சரிங்க சார். அதுக்கான சோர்ஸும் இப்போ நம்மக்கிட்டே இல்லை. சும்மா வேணா செக் பண்ணி பார்க்கலாம், அவ்வளோதான். தேங்க்ஸ்பா. கூட அவங்க ரெண்டு பேர்த்தையும் கூட்டிகிட்டு போங்க. சரிங்க சார்.
ஐயோ, சட்டியாமாவே அதையெல்லாம் வாயில வச்சுட்டு போயிட்டா கருமம். நாத்த தாங்க முடியல. யாராவது வந்து காப்பாத்தினா பரவாயில்ல. யாரும் வேற வீட்டுக்குள்ள இல்லையே. நான் இங்க இருக்கிறது யாருக்கு எப்படி தெரியும்? ஐயோ, ஒரு பொட்டச்சி என்ன இந்த நிலைமைக்கு ஆளாக்கி உட்கார வச்சுட்டா. ச்சே, நான் எவ்வளோ பெரிய ஆளு. சொசைட்டில எனக்கு எவ்வளோ மதிப்பு மரியாதையும் இருக்கு. இப்படி இப்படி என்ன உட்கார வச்சுட்டாளே. வெளில தெரிஞ்ச மானக்கேடு. ச்சே. ஐயோ, காலில் வேற ஹில்ஸ் வச்சு அமுத்தி அந்த வலி வலிக்குது. இன்னைக்கு வேற வாயை உடைச்சும் அது ஒரு பக்கம் வலிக்குது. உயிர் போதே கடவுளே. என் மேல கொஞ்சமும் கண்ணை கட்டக்கூடாதா?
அந்த கடவுளுக்கு கண்ணு இருந்தா நாம போடுற ஆட்டத்துக்கெல்லாம் எப்பவும் நம்ம சொல்லி முடிச்சிருப்பான். ஐயோ, அவனுக்கு கண்ணும் இல்லை இறக்கமும் இல்லை. அவனை கேட்டு என்ன ஆக போகுது? ஐயோ ஆண்டவா, அப்பா. அவருக்கு என்னமோ டைலாக் சொன்னாலே பண்ண புண்ணியம் கூட மெதுவாக தான் வேலை செய்யும், பாவம் உடனே வேலை செய்யும்னு சொன்னாலே ஒன்னா ரெண்டா ஓராயிரம் பண்ணியிருக்கோம் பாவம். இப்போ தான் அதோட வேலையை காட்ட ஆரம்பிக்குதோ.
சும்மா சொல்லக்கூடாது இல்லை. பாடாப்படுத்தி உட்கார வச்சு கட்டு போட்டிருக்கிறது யாரு? நம்ம நம்ம அம்மு. நினச்சா ஒரு பக்கம் பெருமையாக தான் இருக்கு. இருந்தாலும் இவ ஒரு சாக்கடையாச்சே, அதான் கொஞ்சம் திக்கு திக்குன்னு இருக்கு. பாத்தியாடா இவனை?
Thanks. நீங்க எங்கங்க?
ஆ, சும்மா சும்மா தான் வந்தோம்.
கட்டையும் அவுத்துடுறா.
ஆ, அவுக்கலாம் அவுக்கலாம்.
அவுத்துடுறா.
அவுக்கத்தில் இருக்கட்டும். இது என்ன மூக்கில் ரத்தம்?
அந்த கதை ஏன் கேட்குற?
நான் கூட இவங்களை சாதாரணமாக எடை போட்டேன் போல இருக்கு. என்னவா பக்காவா பிளான் பண்ணி போய் போய் பாத்ரூமில் கொண்டு வந்து இவனை போட்டு வச்சிருக்கு. ஆனாலும் நீ கொடுத்து வச்சு வந்தான்டா. எப்போ இருந்து நானும் என்னோட காதலை சொல்கிறேன், செவி மடுக்க கூட மாட்டான். இது வரைக்கும் ரொம்ப க்ளோஸாக நிற்கிறதே அதிசயம்தான். ஆனால் நீ பார்த்த உடனே எல்லாம் மீறி இருக்க பார்த்தியா? ஆ, அவ்வளோ தைரியம் உனக்கு இல்லை? நம்ம தான் ஒரு வேளை பைத்தியமோ? 70s 80s 90ஸ்னு அந்த காலத்து காதலை பண்ணிகிட்ருக்குறோமோ? இப்போல்லாம் பொண்ணுங்க இவனை மாதிரி அத்துமீறிக்கிட்டு வயிற்றுல ஒரு பிள்ளைய கொடுத்துட்டு போகிறவங்கள தான் உண்மையான காதலன்னு நம்புவாங்களோ? ஆ, இல்லை இல்லை, என்னனாலும் நம்மளால் அந்த அளவுக்கெல்லாம் ட்ரை பண்ண முடியாது. எதுனாலும் மேரேஜ்க்கு அப்புறம் அது இவ பர்மிஷனோட தான். இவனே இப்படி கட்டி போட்டு வச்சிருக்கா, அப்புறம் நம்மளும் ஒரு வழி பண்ணாமல் விட்டுருவா? இருந்தாலும் அதுக்காக எல்லாம் இல்லை. ஏன்னாலும் சரி, நம்ம லெவலுக்கு கீழே இறங்கி நம்மளும் வரக்கூடாது, நம்ம கொள்கையை நம்மளும் விட்டுறக்கூடாது. இவ காதல் கிடைச்சாலும் சரி கிடைக்கலினாலும் சரி. துரை லைட்டாக மயக்கத்தில் உயிரோட நல்லா தான் இருக்காரு. ஆ, நீங்களே பார்க்குறீங்களா? கை காலெல்லாம் அப்படியே அசைச்சு கொடுக்குறாருல.
ரொம்ப முக்கியம்.
ம்.
என்ன இவ்வளோ நாளாக டம்மி பீஸ்ன்னு நினச்சிட்டு இருந்தீங்களே, உங்களுக்கு காட்டணுமேன்னு சும்மா கூட்டிகிட்டு வந்தேன், வேற எதுவும் இல்லை. போகிற வழியில் எங்கே ஃபர்ஸ்ட் எய்ட் பாக்ஸ் இருக்குன்னு அவனை வேணா எழுப்பி கேட்போமா? உங்களுக்கு மருந்து வைப்போம்.
அவனை கேட்டு தான் எனக்கு மருந்து வைக்கணும் இல்லை?
நீங்கள் டாக்டர் தான், ஆனாலும் இந்த வீட்டில் ஃபர்ஸ்ட் எய்ட் பாக்ஸ் எங்கே இருக்குன்னு அவனுக்கு தானே தெரியும். உங்களுக்கு எப்படி தெரியும்?
அவனை கேட்டு அவன் தயவில் தான் எனக்கு ஏதாவது செய்யணும்னா அப்படி ஒரு அவசியமே இல்லை. நான் இப்போவே இந்த நிமிஷமே போய் சேர்ந்தாலும் சந்தோஷம்னு நினச்சிப்பேன். ஆ.
வேண்டானா வேண்டான்னு சொல்ல வேண்டியதானே, ஏன் இப்படியெல்லாம் அபசகுனமா பேசுறீங்க?
ஏன் உயிர் தானே போன போது உங்களுக்கு என்ன, நீங்கள் ஏன் துடிக்கிறீங்க?
அது உங்களுக்கு ஒன்றுனா?
எனக்கு ஒன்றுனா? ஆ.
ஒன்றும் இல்லை, ஆனால் தயவு செஞ்சு இனிமேல் இப்படியெல்லாம் பேசாதீங்க. இதுவே லாஸ்ட்டாக இருக்கட்டும்.
உள்ளுக்குள்ளே எல்லாத்தையும் வச்சுட்டு அப்படியே மூடி மறைச்சிருவா கள்ளி.
இதயம் தன்னில் அறைகள் நான்கில் எனக்கு நீ மட்டும் வேண்டும். தரையின் மேலே நிழலை போலே இணைந்து நாம் வாழணும்.
ரெண்டு குமரிக்கு வந்தாளுங்கடா. வந்து சரி வேலைக்காரங்களுக்கு ஹெல்ப்பா கொஞ்சம் சாப்பாடு மட்டும் பரிமாற சொல்லுவோன்னு சொன்னேன்டா. இட்லி வைப்பாளுகளா சப்பாத்தி வைப்பாளுகளான்னு பார்த்தா தவளை வைக்கிறாளுக, கற்பாம்பூச்சி வைக்கிறாளுக. ஐயோ காலையில் சாப்பிடவே இல்லைடா.
அச்சோ.
அப்படி இருந்து சும்மாவா விட்டாளுக. அவளுக்கு போடுற ஆட்டத்துக்கு என் பசங்க மூணு பேர்த்தையும் மயக்கி என் சொத்தெல்லாம் எழுதி வாங்க பிளான் போட்டாளுகடா.
சொத்தை? உன் சொத்தையா?
என்னோட எல்லா சொத்தையும் தான். எவ்வளோ விவரமா வீட்டிலேருந்து பேத்த அனுப்பி விட்டுருக்காங்க பாத்தியா? பார்க்க காலேஜ் பிள்ளைங்க சின்ன பிள்ளைகளாட்டு தாண்டா இருக்கு. எவ்வளோ சாமர்த்தியமா வேலை பார்க்குதுங்க.
ஐயோ அச்சோ. அப்புறம்?
அப்புறம் என்ன, அப்புறம் என் பசங்க மூணு பேர் தெளிவா இருக்க இவ்வளோ அடிச்சு துரத்துறான்னு பார்த்தா அவளுங்க எங்கனாலும் பத்தி அடிச்சு கட்டி போட்டாளுங்கடா.
அட ஆத்தி.
எப்படி பாத்தியா? ஆமா, வீட்டுக்குள்ள யாருமே இல்லடா, எங்கேயும் யாருமே இல்லை, ஒரு ஆள் கூட இல்லடா. அவசரத்துக்கு கூப்பிட்டு எங்களுக்கு ஹெல்ப் கேட்கலனா அப்படி பண்ணி போட்டாளுங்கடா. ரெண்டே ரெண்டு பிள்ளைங்க தான். ஆ
ஆஹா, சும்மாவா விட்டு வச்சேன்? அது எப்படி? நீ எவ்வளோ பெரிய ஆளு?
ஆ, சும்மா எங்க விட்டா போலீஸுக்கு கூப்பிடலாம் அப்படின்னு ஃபோன் பண்ணலான்னு பார்த்தா, நான் உங்களுக்கு கறி மீனும் கோழியும் ஆக்கி தரேன் அப்படின்னு சொல்லி என்னையும் மயக்க பார்க்குறாளுங்கடா.
ஆஹா, அட ஆத்தி, எம்பிட்டு சாமர்த்தியம்.
விடுவனா நானு? ஏதாவது பண்ணலான்னு பார்த்தா அவங்களோட சோடி சேர்ந்து ரெண்டு பசங்க வேறு வந்திருக்குறாங்க. நாலு பேரும் சேர்ந்து என்னைய அடிச்சு இந்த நிலைமைக்கு பண்ணி விட்டுட்டு ஓடிட்டாங்கடா, ஓட்டாங்க.
எவ்வளோ பாதுகாப்பான வீடு, எவ்வளோ ஆளு, நீ எவ்வளோ பெரிய பதவியில் இருக்க, கோடிக்கணக்கான சொத்து கிடக்கு, உனக்கே இந்த நிலைமைனா எங்களை விட ஏழையா இருக்கிறவங்களுக்கெல்லாம் என்ன ஆகுறது?
பார்த்துக்கடா.
கலிகாலம் முத்தி போச்சு போ.
சரி, வேஸ்டாக இருக்காத, கை கால் கட்டெல்லாம் அவுத்து விடு. நான் போய் என் பிள்ளைகளை பார்க்கணும்.
ஆஹா, சரி சரி. பண்ணுறதையும் பண்ணிட்டு கணச்சா கூப்பிட்ற. இது நிஜமா நீங்கள் பண்ண வேலை தானா? ஆ
ம் ம் ம்.
ம்
அவனை பார்த்தா அடையாளம் தெரில. ஏர்போர்ட்ல வம்பு பண்ணானே அவன்தான்.
ம், அதெல்லாம் தெரியுது. ஆனால் இந்த காரியத்தை பண்ணது நீங்கள் தானா?
நானே ஒத்துக்கிறேன்ல.
ம் இல்லை, டீ அவனும் தின்னுட்டு குழந்தை பிள்ளை போல இருந்ததே.
அதுவும் சாட்சாத்து நானே நானே.
ம், ஆ, ஆ, ரேகா, ரேகா தானே நீங்கள்?
ஆமாம்மா. அதில் என்ன சந்தேகம்?
ம் ம்.
ம்.
நிஜமா இவனை அடிச்சது நீங்களா?
அட ஆமா டாக்டரே.
சத்தியமா என்னால் இது வரைக்கும் நம்பவே முடியல. சொல்கிறங்காட்டியும் நம்புகிறேன்.
ம் ப்ரூஃப் ஏதாவது வேணுமா என்ன?
இருக்கிற அதிர்ச்சியில் ப்ரூஃபும் வேண்டாம், ப்ரூ காஃபியும் வேண்டாம்.
ம் ஆ.
புள்ள பூச்சியாட்டம் இருக்கிறதுக்கெல்லாம் கொடுக்கு முளைக்குன்னு நான் கனவுல கூட நினைக்கல. அவனை கட்டி போட்டது கூட ஒரு வகையில் ஓகேங்களாம். ஆனால் இவனை அடிச்சது சத்தியமாக என்னால் நம்ப முடியல.
ம்.
என்ன நீங்கள் எக்ஸாம் எழுதிருக்கீங்க? நான் என்ன மார்க்காக போட்டுட்ருக்கேன் ஆன்னு கேட்டுக்கிட்டே.
ஆக்சுவலி அதான் இங்கே நடந்துட்டுருக்கு.
மறுபடியும் கேட்குறேன், அவன் தலையில் அடிச்சது நீங்களா?
சாச்சாத்து நானே. அதான் அங்கே கடைக்கு அதை வச்சு. துரை பொழைக்க மாட்டாருல்ல? ஆ.
இல்லை இல்லை, பொழைக்கிறக்கெல்லாம் சான்சஸ் இருக்கு. ஆனால் புத்தி தான் பேதலிச்சிரும்னு நினைக்கிறேன்.
அது ஆல்ரெடி அப்படிதான் இருக்கு.
ஆமாம்மா, உங்களை பார்த்தா எல்லாருக்கும் அப்படித்தானே ஆகும். அது எனக்கு இனிமே ரொம்ப ஆயிரும்னு நினைக்கிறேன். நான் தான் பைத்தியம் ஆயிடுவேன்.
எஸ்கியூஸ் மீ, டாக்டரே பைத்தியமாகிற அளவுக்கெல்லாம் நான் இங்கே யாரையும் கொடுமைப்படுத்தலை. உங்களை நான் அடிக்கலப்பா.
அடிச்சிருந்தா கூட பரவாயில்ல, அடிக்காமையே பூ மாதிரி இருக்கிறவள ராஜசியா மாறுவேன்னு சத்தியமா இப்போ வரைக்கும் என்னால் நம்ப முடியலப்பா.
பை பை, இப்போ உங்ககிட்ட ஒரு பேஷண்ட் வராங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு புரியுற மாதிரி மேலோட்டமாக என்ன சொல்லணுமோ அதை சொல்லிட்டு விட்டுருவீங்களா? உங்களுக்கு மெடிக்கலில் நிறைய தெரியும் அப்படிங்கறக்காக அத்தனையும் அவர் மண்டைக்குள்ளே திணிக்கணும்னு நினைக்க மாட்டீங்களா? இதே உங்கள் மெடிக்கல் ஃபீல்டில் இருக்கிற யாராவது இல்லை ஸ்டூடெண்ட்டு, உங்கள் லெக்சரர் அவங்கக்கிட்டேனா நிறையா அப்படியெல்லாம் பேசலாம். பேஷண்ட் கிட்ட அப்படி பேச முடியாதுல்ல? எதுக்கு சொல்ல வரேன்னா, எல்லாம் ஆளுக்கு தகுந்த மாதிரி தானே. ஒரு +2க்கு கிளாஸ் எடுக்கிற டீச்சர் போய் எல்கேஜிக்கு எடுக்க சொல்கிறோன்னு வச்சுக்கோங்களேன். +2 போர்ஷனை போய் எல்கேஜிக்கு எடுக்க முடியுமா? இல்லை இவங்க நிறைய படிச்சிருக்காங்க அப்படிங்கிறக்காக எல்கேஜி ஸ்டூடெண்ட்டுக்கு போய் அவ்வளோ நாலேஜையும் டம்ப் பண்ண முடியுமா? முடியாதுல்ல. அவங்களுக்கு ஏபிசிடி மட்டும் தானே சொல்லித்தரணும், அந்த அளவுக்கு தானே எடுக்க முடியும். அந்த மாதிரி தான் அவங்கவுங்க லெவலுக்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம அவங்கள ட்ரீட் பண்ணணும். ஓகே?
ஓ, லெவலுக்கு ஏற்ற மாதிரி.
லெவல்னு சார் எங்கெங்கேயோ போயிடக்கூடாது. நான் நாலேஜு, கேரக்டர், அவங்க புரிஞ்சுக்கிற விதம், இதையெல்லாம் வச்சு சொன்னேன்.
ம்.
இப்போ ஏன் இப்படி ஷாக்காக இருக்கீங்க? நான் என்ன கொலையா பண்ணிட்டேன்? உங்கள் ரியாக்ஷன் என்னவோ பார்த்தா அவன் போய் சேர்ந்துட்டான் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் இருக்கே.
பேச்சுக்கும் கூட அப்படியெல்லாம் சொல்லாதீங்க. ஏன்னா உங்கள் ஃபிங்கர் பிரிண்ட்ஸ் எல்லாம் இங்கே இருக்கும், அதை வச்சு நீங்கள் தானே கண்டுபிடிச்சிருவாங்க. இவனை வேற இனி எத்தனை மணி நேரம் கழிச்சு ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போவாங்க, என்னவா ஏதாவான்னு தெரில.
போய் சேர்ந்தா போய் சேரட்டும். கெட்டதை அடியோட அழிச்சிடணும். விட்டு வச்சோன்னு வச்சுக்கோங்களேன், மறுபடியும் மறுபடியும் நம்மளை தொந்தரவு பண்ணிட்டுருக்கோம். இதுக்கெல்லாம் பயந்துட்டு இருந்தால் வேலையாகுமா என்ன? ஃபிங்கர் பிரிண்ட்ஸ் எல்லாம் எப்போவும் நான் க்ளீன் பண்ணி விட்டுட்டேன். அப்புறம் மேக்ஸிமம் எந்த ஆதாரமும் கிடைக்காது. கிடைச்சாலும் பிரச்சனை இல்லை. என்னதான் நான் ஒரு பயத்தில் பதட்டத்தில் பண்ணாலும் அவன் பண்ணது தப்பு தானே. எதா இருந்தாலும் பார்த்துக்கலாம். பிரச்சனை வந்த பின்னாடி பயந்து நடக்கிறதுல அர்த்தமே இல்லை.
ம், அப்போ இப்போவே போட்டு தள்ளிடலாமா? ஆ.
பாவம் இருந்துட்டு போட்டோம். ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போய் பொழைச்சிட்டான்னு வச்சுக்கோங்களேன். அங்கேயே டாக்டர்ஸ் யாராவது கொஞ்சம் கவுன்சிலிங் கொடுத்து அப்படி இப்படி ஒரு 6 மாதம் தனியாக வச்சிருந்து கொஞ்சம் நன்னடத்தையெல்லாம் சொல்லி கொடுத்தாங்கன்னா கரெக்ட் ஆயிடுவான்னு நினைக்கிறேன்.
ரேகா.
இவன் மட்டும் காட்டு மிராண்டித்தனமாக நடந்துக்காம, ஒரு பொண்ணை ஹராஸ்மெண்ட் பண்ணி அப்யூஸ் பண்ணணும்னு நினைக்காம, என்னையும் என் பெற்றவங்களையும் கேவலப்படுத்தாமல் இருந்திருந்தா நானே பொறுமையாக எடுத்து சொல்லியிருப்பேன். ஆனால் அதை கேட்குற அளவுக்கெல்லாம் அவனுக்கு பொறுமை இல்லை. அதுவும் எனக்கு நல்லாவே தெரிஞ்சுது.
ம்.
நல்லா போதையில் இருந்தான். சரக்கு அடிச்சிருந்தா கண்டிப்பாக அந்த அளவுக்கு போதை இருந்திருக்காது. நான் ஃபஸ்ட்டு 4 அரை அரையும் போதே அவன் தெளிஞ்சிருப்பான். ஆனால் அப்பவும் தெரியல. அப்போ இது ட்ரக்ஸாக தான் இருக்கணும்னு எனக்கு தோணுது.
ம், ஒருவேளை பெரிய இடத்து பையன்ல இருந்தாலும் இருக்கலாம்.
நான் அம்மாட்ட கண்ட கனவையெல்லாம் சொல்லிட்டு தான் வந்தேன். இந்த மாதிரி தான் கனவு கண்டேன். எதா இருந்தாலும் ஃபேஸ் பண்ணு, நம்ம பார்த்துக்கலாம் தான் சொன்னாங்க.
ம், இப்போ வரைக்கும் அவன் உயிருக்கு எந்த ஆபத்தும் இல்லை. தலையில் மட்டும்தான். மேக்ஸிமம் ஒரு 10 ஸ்டிச் போட வேண்டியதாக இருக்கும், அவ்வளோதான். அதுக்கு மேலெல்லாம் எதுவும் இல்லை. இப்போ இல்லைனாலும் இன்னும் கொஞ்ச நேரத்தில் ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போனால் கொஞ்ச நேரம் மயக்கத்தில் இருப்பான் தான், அப்புறம் நல்லாயிருவான்.
அப்புறம்
நைட்டெல்லாம் சரக்கு அடிச்சுட்டு சாப்பிடாம இருந்தேன்னு அவன் சொன்னால, அதுதான் தப்பு. இப்போ நீங்கள் சரக்காக இருக்காது ட்ரக்ஸாக இருக்கும்னு சொல்கிறீங்க, அங்கே தான் யோசிக்கணும். சரி, நம்ம போய் அஜய் என்ன பண்ணுறான்னு பார்த்துட்டு சத்யன் சார்கிட்ட விஷயத்த சொல்வோம். அப்புறம் மேற்கொண்டு பார்த்துக்கலாம். ஆ,
ம்.
எதா இருந்தாலும் பயப்படணும்னு அவசியம் இல்லை ரேகா. நீங்கள் முகத்தில் எதையும் காட்டிக்கலனாலும் மனசில் நினைக்கிறீங்கன்னு எனக்கும் தெரியும். அப்போ சொன்னதான் நான் இப்போவும் எப்பவும் சொல்வேன். இன்னைக்கு இல்லை, என்னைக்கும் எந்த ஒரு சூழ்நிலையிலும் நான் உங்களுக்கு சப்போர்ட்டாக கண்டிப்பாக நிற்பேன். ஆ.
ரொம்ப தேங்க்ஸுங்க. என்னை பற்றியெல்லாம் எனக்கு எந்த கவலையும் இல்லை. ஆனால் அப்பாக்கோ இல்லை உங்களுக்கோ எதுவும் ஆயிடக்கூடாது, அதான்.
நம்பிக்கையா இரு, அப்படியெல்லாம் எதுவும் நடக்காது. ஆ.
ம்.
தரிசான என் நெஞ்சில் விழுந்தாயே விதையாக, நீ அன்பாய் பார்க்கும் பார்வையிலே என் ஜீவன் வாழுதடி. நீ ஆதரவாக தோள் சாய்ந்தால் என் ஆயுள் நீளுமடி.
நீ மட்டும்தான் வந்தியா? டிபார்ட்மெண்ட்லேருந்து வேற யாரும் வரல?
நான் ஒரு சோழியாக வந்தனாக்கும், அதனால நான் மட்டும்தான் வந்தேன்.
சரி சரி, நான் கூட கூட ஆளுங்க வந்திருந்தா அவளுக்கு மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்கலான்னு இருந்தேன்.
ஆஹா.
ம், நீ வேணா ஃபோன் பண்ணி டாக்டர் வர சொல்லிட்டு ஆளுகளையும் வர சொல்லு, ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருவோம்.
ஆ சரி சரி.
ம், சும்மா விடக்கூடாதா? ஆளுகளை சும்மா விடவே கூடாது.
ஐயோ, இவன் வேற ஒரு பக்கம் நச்சிட்டே கிடக்குறான். அங்கே வேற என்னாச்சுன்னு தெரியலையே. சத்தியம்னு எவ்வளோ தூரம் தான் இவனை சமாளிப்பான். மூணு பேர்த்துல யாராவது சீரியஸ் ஆயிட்டாங்களோ என்னவோ. ஏதோ நடக்குதாங்க, நாம போய் பார்க்கவும் முடியாது. இப்போ என்ன பண்ணுறது?